ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் அப்படிங்கிற இடத்த தான் பார்க்கிங்க. Main road, bus road, bus ரோட்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக நடந்து கூடிய தூரம் ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நாலு பக்கமும் வேலி போட்டு வச்சுருக்காங்கங்க. மொத்தம் இதில் பத்தொன்பது ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து பதினோரு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை வந்து பதினோராயிரம் ரூபா கேட்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருடைய தான் கையெழுத்து. மிக லகுவாக ஈஸியாக முடியக்கூடிய அளவில் உள்ள ஒரு லேண்டு. நல்ல செம்மண், நாலு பக்கமுமாக பார்த்துடுங்க. நல்லா வேலி போட்டு நல்லபடியாக வச்சிருக்காங்க. ஊரோடு சேர்ந்து பக்கத்துலாம் இருக்குது. சுமாராக உங்களுக்கு பஸ் ரோடுலேருந்து முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். விலை வந்து உங்களுக்கு நல்ல குறைவாக இருக்குது. பின் பக்கம் வந்து உள்ள ரோடே உங்களுக்கு காணிக்கி எப்படி நமக்கு வந்து இந்த மெயின் ரோடு இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கிறதோ அதே போல் இந்த லேண்டு முடிஞ்சு மறு சைடும் இதே போல தார் ரோடு போகுது. நல்ல ஒரு தார் ரோடு. ஸோ இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வரும்போது ரெண்டு ரெண்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜையும் உங்களுக்கு காணிக்கலாம். ஆனால் இது இருக்கிறது ஆக்சுவலி வந்து மண் ரோடு, இந்த மங்கம்மா சாலையினுடைய ஃப்ரண்டேஜ் தான் இருக்குது. ரெண்டு தார் ரோட்டுக்கும் சென்ட்ரல் இருக்குது. மெயின் முடவன்குளம் மெயின் ரோடு, பெரிய ரோடு, பஸ் ரோடு முடவன்குளம் ஊரோடி ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் உங்களுக்கு வந்து மிக பக்க அருகாமையில் உள்ள இடம். இது உங்களுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது மீட்டர்லேயும் நமக்கு இந்த நிலத்தை எடுத்து பார்த்துடலாம். இந்த நிலத்தோட ஃப்ரண்டேஜ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்கள், வேலி போட்டிருக்கேன். அந்த வேலியை வந்து ஃபேஸ் பண்ணி தான் நான் போயிட்டுருக்கேன். கரெக்டாக நான் பாருங்கள், இன்னும் வந்து இந்த வேலி போயிட்டே தான் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் எப்படியும் ஒரு அறநூறு எழுநூறு அடி இந்த ரோட்டோட ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் இதோடி முடியுது. பாதை வந்து பக்கா பாதை. ஏன்னா காத்தாடி அங்கங்கே போட்டிருக்கனால காத்தாடிகளுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த லீஃப் எல்லாம் கொண்டு போனோம்னா குறையாம முப்பது அடி ரோடு இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த லீஃபை கொண்டு போக முடியும். ஸோ அதனால பாதை எப்பவுமே இது வந்து முப்பது அடி பாதை வந்து இதில் இருக்கும். ஸோ இதில் டாக்குமெண்ட்லேயும் பாதை குறிப்பிட்டிருக்கிறதாக அவங்க தரப்பில் சொல்லுவாங்க. அதை நம்ம செக் பண்ணிடலாம். இது நம்ம லேண்டோட பேக் சைடு, பின் சைடு வந்து ஒரு பாதை. ஆனால் அந்த பின் சைடு வந்து பாதை வந்து அவங்க சொன்னாங்க. ஆனால் டச் ஆக எங்களுக்கு பார்க்க நேரே பாருங்க, அந்த பாதையிலேருந்து அந்த பனை தெரியுது பாருங்க, அதுதான் நம்முடைய லேண்டு. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.